தலைவர் ராகுல் காந்தியுடைய பிறந்தநாள் எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் ஈவன் கேக் வெட்டும் நிகழ்ச்சியை கூட தவிர்த்துவிட்டு காளிகம்பாள் கோவில், சாந்தோம் தேவாலயம், சென்னை அண்ணா சாலையில் உள்ள தர்கா வழிபாடுகள் நடத்தி இங்கே நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் பொறுப்பாளர்கள் நலத்திட்ட உதவிகள், தையல் இயந்திரம், துணிமணிகள் அனைத்தையும் வழங்கினார்கள். இது ஒரு முத்தாய்ப்பாக இவர்தான் ராகுல் காந்தி என்ற ஒரு ஆவணப்படத்தை வழக்கறிஞர் கீசு குமார் அவர்கள் ஏற்பாட்டில் இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. இந்த தேசத்தின் முகமாகவும் குரலாகவும் இருக்கின்ற ஒரு தலைவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு தேசமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இந்த விழாவை நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ரைட், வேறு எதாவது கேட்குறீங்களா?
கீழடி அகழ்வாராய்ச்சி நடத்தக்கூடிய இயக்குனர் வந்து நொய்டாவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே கீழடி விவகாரத்தில் உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில அவர் மாற்றப்பட்டிருக்காரு.
ஏற்கனவே நாங்கள் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை மாறுதல் செய்தது கண்டிக்கத்தக்கது என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அறிக்கை கொடுத்திருக்கிறோம், கண்டித்திருக்கிறோம். இது பாஜக தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தின் மீதும் தமிழ்நாட்டு மக்களுடைய வரலாற்று மீது படையெடுப்பு தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இங்கே கூட்டணி அமைக்கிறோம், தேர்தலை சந்திப்போம் என்று ஒரு பக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசுவது, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு வரலாறை இருட்டடிப்பு செய்வதும் தமிழ்நாட்டு வரலாறை மங்கடிப்பும் அந்த வேலையில் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் ஈடுபட்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் எழுதிய அந்த ரிப்போர்ட் அதை மாற்றி எழுதி தரும்படி ஒன்றிய அரசு அவரை நிரூபித்தது. அந்த நிரூபணத்திற்கு ஆளாகாமல் அவர் என்னை யாரும் நிர்பந்திக்க முடியாது, நான் உண்மை எழுதியிருக்கிறேன் என்று அவர் பதில் கூறிவிட்டார். ஆகையால் சமஸ்கிருதம் பெரியதா தமிழ் பெரியதா என்ற போட்டியில் அவருடைய கௌரவத்தில் இப்போ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஆகவே அமர்நாத் ராமகிருஷ்ணன் தொடர்ந்து கீழடியாகட்டும், ஆதிச்சநல்லூர் ஆகட்டும், வடக்குப்பட்டு கல்வெட்டாகட்டும் எல்லாவற்றிலும் உண்மையை அறிந்து ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து அதனுடைய தரவுகளை எடுத்து அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் கார்பன் டெஸ்ட் செய்திருக்கிறார்கள். இந்த கார்பன் டெஸ்ட் மூலமாக மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர் நாகரிகம் மிகப்பெரிய நாகரிகமாக இருந்திருக்கிறது என்று சான்றிதழ் வழங்கியிருக்கிறார். அதை தான் பொருணை நாகரிகம் என்று சட்டப்பேரவையில் மாண்பு முதலமைச்சர் அறிவித்தார். இதை தாங்கிக் கொள்ள முடியாத பாஜக ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டுடைய வரலாறை மறைப்பதற்கும் இந்த தவறுகளை தொடர்ந்து செய்து வருகிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த முகத்தை வைத்து தமிழ்நாட்டு மக்களிடம் வாக்கு சேகரிக்க போகிறார்கள் என்பதற்கு இது ஒரு முன்னுதாரணம்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் திருமாவளவன் சந்திப்பு எப்படி பாக்குறீங்க?
வைகை செல்வன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக கூட்டணியில ஒரு ஓட்டை விழுந்ததுன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ஓட்டையெல்லாம் உழாது, இது எஃகு கோட்டை மாதிரி உள்ள கூட்டணி. இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்கான கூட்டணி. ஆகவே எந்த ஓட்டையும் விழாது, உறுதியான கூட்டணியாக இருக்குது.
மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமையும் போது தமிழகத்துல திமுக ஆட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி தமிழிசை
அவங்க தொடர்ந்து மதுரையில் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக ஏமாற்றிட்டு வராங்க. இது எப்பொழுது அடிக்கல் நாட்டப்பட்டது, எப்பொழுது நிதி ஒதுக்கப்பட்டது? வட மாநிலங்களில் இருக்கின்ற எய்ம்ஸ் புதிய மருத்துவமனைக்கெல்லாம் ஒன்றிய அரசுடைய இந்தியாவுடைய நிதி. மதுரையில் கட்டப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு மட்டும் ஜப்பானில் உள்ள ஜப்பனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய கடத்தை வாங்கி இதில் பண்ணுறாங்க. இதிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு ஓரவஞ்சனையோடு பாஜக அரசு பார்க்கிறது என்பதற்கு ஒரு முன்னுதாரணம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறோம், எய்ம்ஸ் வருவதற்கு முன்பாக பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே நம்முடைய தமிழ்நாட்டிற்கு மருத்துவ கட்டமைப்பை வலிமையான கட்டமைப்பாக உருவாக்கியிருக்கிறார்கள். இன்னைக்கு போயிட்டு பாருங்க, ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் யார் கட்டினது? கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் யார் கட்டினது? ராயப்பேட்டா மருத்துவமனை யார் கட்டினது? இன்னைக்கு இந்தியாவிலே இல்லாத ஒரு வலிமையான கட்டமைப்பை பெருந்தலைவர் காமராஜர் உருவாக்கி விட்டு சென்றிருக்கிறார். இது வந்து இப்போ வந்துலாம் வந்து பாஜகவோ வேற யாரும் செய்யலை. இது ரைட்.
அர்ப்பணித்திருக்கிறாரோ அதை எல்லாவற்றையும் அழகாக கட்டமைத்திருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். அவரை எல்லாரும் நம்ம என்கிட்ட பேசுகிறவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் குமார்னுவாங்க. உண்மையான கம்யூனிஸ்ட் குமார்னு இந்த படத்தில் தெளிவுபடுத்தியிருக்காரு. கம்யூனிஸ்ட் குமார் எப்போதே அவர் காங்கிரஸ் குமாராக மாறிட்டார். அதனால் அது ஒரு அருமையான படைப்பு. வாழ்த்துக்கள். அவருடைய துணைவியாருக்கும் வாழ்த்துக்கள். அவருடைய நண்பர்கள், டெக்னீஷியன்ஸ், அவருடன் இந்த பணிபுரிந்த நம்முடைய தோழர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
ஆ, ஒரு ஒரு செகண்ட். இந்த படத்துல மிக முக்கியமான ரெண்டு மூணு இடங்கள்ல நகர்த்தினவர் நம்மளுடைய தலைவர். கடந்த ஆண்டு அந்த நகர்த்தி இந்த ஒரு அற்புதமான நிகழ்வாக மாத்தினாரு. தலைவருக்கு படக்குழுவின் சார்பில் இந்த சால்வை அணிவிக்கிறோம்.
தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நம் அன்பிற்கும் மரியாதைக்குரிய மாப்பிள்ளை தங்கபாலு அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு ஒரு அருமையானதொரு ஆவணப்படத்தை தயாரித்து தந்திருக்கின்ற நண்பர் குமார், அவரோடு இணைந்து பணியாற்றியிருக்கின்ற அன்பிற்குரிய நண்பர்கள், இவர்களையெல்லாம் வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள், நம்முடைய மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், நம்முடைய முன்னணி அமைப்புகளை சார்ந்த நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாழ்கின்ற போதே ஒரு லட்சிய தலைவராக வாழ்ந்து பதவி, அதிகாரம் இவற்றை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் இந்த தேசத்தினுடைய நலிந்த மெலிந்த வெளியிட்டிருக்கிற நண்பர் குமார்.
வாங்க, அவருக்கு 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 ஒரு சொல்லுங்க. வாங்கண்ணே, இப்படி வாங்கண்ணே, வாங்க வாங்க, வாங்க.
மரியாதைக்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்
இயக்குவதில் முக்கிய பங்காற்றிய எடிட்டர் தினேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். ஸ்கிரிப்ட்ல உதவி செய்த பேராசிரியர் வாஜித் அவர்களை மேடை.
கொடுங்க, கொடுங்க, எடிட்டரை கூப்பிடுங்க. வாங்க.